Hi friends, எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னா கேரட் அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோவை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. கேரட் அல்வாவை டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கேரட் அல்வா செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. கேரட் ஒரு 200 கிராம் எடுத்துட்டு தோல் எடுத்துட்டு இது மாதிரி கட் பண்ணிக்கலாம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக. அரை கப்பு சர்க்கரை, 2 ஏலக்காய் வாசனைக்காக, ஒரு 6 உலர் திராட்சை, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 3 டேபிள் ஸ்பூனு, நெய் 2 டேபிள் ஸ்பூனு, முந்திரி ஒரு 10. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் கேரட் அரைச்சி எடுத்துடலாங்க. தோலை சீவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமே ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வடிகட்டிடலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்து இந்த மாதிரி பண்ணிடலாம். அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். அப்புறமேட்டு இன்னொரு டைம் இதில் வர சக்கையை இன்னொரு டைம் அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த மாதிரி புஷ் பண்ணி விடுங்க. அழுத்தி விட்டிங்கன்னா அந்த கீழே சாறு இறங்கிரும், அந்த சக்கை மட்டும் மேலே நின்றுக்கும். பாருங்க, சக்கை எடுத்தாச்சு. சக்கை வந்து தூக்கி போட்டுடலாம். ஒரு பேனில் நெய் சேர்த்துடலாங்க, ஒரு டேபிள் ஸ்பூனு. நெய் நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாயிருச்சு. முந்திரி சேர்த்துடலாம். பாருங்க, முந்திரி இந்த அளவுக்கு செவந்தா போதும். ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ உலர் திராட்சை வறுத்து எடுத்துடலாம். இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதுங்க, எடுத்துருவோம். இப்போ அதே பேன்லேயே கேரட் ஜூஸ் நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு சேருங்க. அடுப்பு வந்து மிதமான தீயிலே வச்சிருங்க.
நம்ம 200 கிராம் கேரட்டு ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒரு அரை கப்பு சேர்த்து அரைச்சோம், மறுபடியும் ஒரு அரை கப்பு சேர்த்து அரைச்சி வச்சிருக்கோம். ஒரு கப்பே கரெக்டாக இருக்குங்க தண்ணி. பாருங்க நல்லா கொதிக்குது. இப்போ கார்ன்ஃபிளவர் மாவு நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல, அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு இது மாதிரி ஊற்றிக்கலாம். அப்போதான் கட்டி எதுவும் விழாது. இது மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கெட்டி கொடுக்கணும். கட்டி எதுவும் விழலை. சர்க்கரை சேர்த்துடலாம் அரை கப்பு. இதுவே கரெக்டான ஸ்வீட்டாக இருக்குங்க. இன்னும் நீங்கள் அதிகமாக ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கால் மணி நேரத்தில் செஞ்சிடலாங்க. ரொம்பவே ஈஸி தான். பாருங்க இந்த மாதிரி ரெடியானா போதும். பாருங்க கண்ணாடி பதம் மாதிரி வந்துருக்கு, கண்ணாடி மாதிரி தெரியுது பாருங்க பார்க்கும் போதே. இந்த மாதிரி இந்த அளவுக்கு கெட்டி இருந்தாலே போதும். முந்திரி திராட்சை வந்து வறுத்து வச்சிருக்கோம்ல, அதை இதுல சேர்த்துடலாம். ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துக்குவோம், வாசனைக்காக தாங்க சேர்க்கிறோம். நெய் வந்து கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துடலாம் லாஸ்ட்ல. சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க இந்த அளவுக்கு கெட்டி வந்து கண்ணாடி மாதிரி வந்தா போதும். இப்போ இதை வந்து ஒரு கேக்கு ட்ரே இருந்தா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்து நெய் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோங்க. இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் கூட ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீசரில் கூட வச்சு எடுங்க, உடனே சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா. இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
ஒரு அரை மணி நேரம் இருந்தாலே போதுங்க, நல்லா சூடு ஆறிடுச்சு. பாருங்க, இந்த மாதிரி ஆட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த இடம் பிடிக்காம கேப் விழும், அப்பதான் விழும் தட்டில். பாருங்க, இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட் எடுத்து இந்த மாதிரி போட்டு கவுத்து விட்டுக்கோங்க. பாருங்க, பிளேட்ல வந்து மாற்றி வச்சாச்சு. இப்போ எடுத்துடலாம். இந்த மாதிரி லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க. பாருங்க, சூப்பராக இருக்கு. சாஃப்டாக இருக்கு, வள வளன்னு. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு.